சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே தையல் மிஷின் வந்து இலவசமா கொடுக்க போறாங்க. அது எந்த திட்டத்தின் கீழே கொடுக்க போறாங்க, மத்திய மாநில அரசா, யாரெல்லாம் இந்த தையல் மிஷின் கிடைக்கும் அப்படின்ட்டு நீங்க வந்து லாஸ்டா அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய முழுமையான தகவலை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேங்க. ஸோ தெளிவா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்றதை புரியும். அண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை தட்டி விட்டு போங்க. ஸோ ஆல்ரெடி நாம பார்த்துருக்கிற வியூவர்ஸா இருந்தா தயவு செய்து லைக் பண்ணிடுங்க, அப்பதான் நம்ம போடுற வீடியோக்கு ஒரு உற்சாகமா இருக்குங்க. ஸோ இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்ப இப்ப புதிய சலுகைகள் எல்லாமே அறிவிச்சிட்டு இருக்காங்க. இது பெண்களுக்கு ஒண்ணுதாங்க, மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் ஃப்ரீயா பஸ்ல போறது, இந்த மாதிரி நிறைய விதமான கடன் வட்டி இல்லாம கொடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விதமான சலுகைகள் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா மத்திய அரசு இலவச ஸ்லாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலையும் 50,000 நபர்களை வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்குமே தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இலவசமா தையல் மிஷின் அப்படின்றத வழங்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழகத்திலையும் தையல் மிஷின் கொடுத்துட்டு தான் இருக்காங்க ஒரு திட்டத்தின் மூலமாக. ஆனா இந்த திட்டத்தின் மூலமா உங்களுக்கு தையல் மிஷின் தெரிஞ்சிருந்தா, தையல் வேலை தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆனா இந்த ஸ்லா இயந்திர திட்டத்தின் அடிப்படையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தையல் தெரியணும், துணி கட் பண்ண தெரியணும், இந்த விதமான அவசியமே கிடையாது. நீங்க எலிஜிபிள் அப்படின்னா ஒன்னே போதும், உங்களுக்கு இந்த இலவச ஸ்லாய் இயந்திர யோஜனா திட்டத்தின் கீழே தையல் மிஷின் அப்படின்றத கொடுத்துருவாங்க. இதற்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ளோரா இருத்தல் வேண்டும். நீங்க இந்த திட்டத்துல எலிஜிபிள், அது மட்டும் இல்லாம இந்திய நாட்டை சேர்ந்த நபரா இருக்கணும். முக்கியமா இது ரொம்ப ரொம்ப இந்திய நாட்டு நபரா இருந்தா மட்டும்தான் உங்களால அப்ளை பண்ண முடியும். SC, ST, MBC, BC, OBC எல்லா கேட்டகரியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த திட்டத்துல பயன்பெற முடியுங்க. கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கைம்பெண்கள், அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆன பெண்கள் இருக்கின்ற அப்படி எல்லாருமே உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் எல்லார்கிட்டையுமே இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே நாம பயன் பெறணும் அப்படின்னா ஸோ இதற்கான விண்ணப்பத்தை லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜூலை 25, 2025 தான் லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே யாரெல்லாம் தையல் மிஷின் வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் மட்டும்தான் அந்த திட்டத்தின் மூலமாக அப்ளை பண்ணியும் ஒன்று நீங்களாவே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இசேவை மையம் போயிட்டு நான் சொல்கிற திட்டத்தை பற்றி அவங்ககிட்ட சொல்லி அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. வெப்சைட்டு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ pmvikishkarmagov.in. So இந்த இணையதளத்துக்குள்ளார போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்கிற மாதிரி இருக்கும். தேவையான ஆவணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட்டோட லிங்கே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆதார் அட்டை, வருமான சான்றிதழ், அது எல்லாமே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாச்சும் இருக்கிற சான்றிதழை எடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் பாஸ்போர்ட்ல இருக்கிற நம்பரு, பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக் உடைய ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக பாஸ்போர்ட் சைஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற இசேவை மையத்தில் போயிட்டு ஜூலை 25ஆம் தேதிக்குள்ள விண்ணப்பிச்சிருக்குங்க. அதற்கு மேலும் விண்ணப்பிக்க முடியாது. ஸோ நீங்கள் எலிஜிபிள் இல்லையா இல்லையா இருக்க என்றது எல்லாமே உங்களுக்கு தையல் மிஷின் வரும் அப்படின்ற டீட்டெயிலையும் உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் இல்லைன்னா உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களா அதுக்கு வந்து வந்துருங்க. ஸோ இந்த 2-3 நாட்கள் இது எல்லாமே நீங்கள் முடிச்சாகணும். ஸோ பெண்கள் அனைவருமே கண்டிப்பாக இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஜூலை 24 5ஆம் தேதி கடைசி நாள். ஸோ இது ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் தயவுசெய்து என்கிட்ட கேட்கலாம். சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் என்று அழைக்கப்படுகிறது. திட்டத்தில் தகுதியானவர்களுக்கு இலவச தையல் இயந்திரமும் கொடுக்கப்பட்டு வருகிறதுங்க. பெண்களுக்கு சுய வேலை வாய்ப்பு மற்றும் பொருளாதார மேம்பாடு இது இருக்கிறவங்க அனைவருமே இதை உடனடியாக வாங்கிக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்கள், ஸோ பெண் சத்தியவாணி முத்து அம்மையாருடைய விதவை பெண்கள், கைவிடப்பட்ட பெண்கள், பொருளாதாரத்தை பின்தங்கிய பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக தையல் மிஷின் கொடுக்குறாங்க. ஸோ அதிகாரப்பூர்வமான இணையதளம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை இந்த இணையதளத்துல போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உடனடியா விண்ணப்பிச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது வகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எல்லாமே இந்த தையல் இயந்திரத்தை இலவசமா கொடுக்குது. இதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். சமூக நலத்துறை அதிகாரி மகளிர் மேம்பாட்டுத்துறையின் இணையதளத்துல விண்ணப்பிக்க படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை படிவத்தை தேவையான ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். திட்டத்தில் தகுதிகளை பூர்த்தி செய்பவர்களுக்கு இலவச தையல் இயந்திரத்தை பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இதை மாதிரி தாங்க நீங்க வந்து விண்ணப்பத்தை ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ தையல் மிஷினை எல்லாருமே வாங்கிக்கோங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு தையல் மிஷின் வேணும்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களுக்கும் இது பயனுள்ளதாகட்டும். மீண்டும் நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே தையல் மிஷின் வந்து இலவசமா கொடுக்க போறாங்க. அது எந்த திட்டத்தின் கீழே கொடுக்க போறாங்க? மத்திய மாநில அரசா? யாரெல்லாம் இந்த தையல் மிஷின் கிடைக்கும் அப்படின்ட்டு நீங்க வந்து லாஸ்டா அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய முழுமையான தகவலை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேங்க. ஸோ தெளிவா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்றதை புரியும். அண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல தட்டி விட்டு போங்க. ஸோ ஆல்ரெடி நாம பார்த்துருக்கிற வியூவர்ஸா இருந்தா தயவு செய்து லைக் பண்ணிடுங்க, அப்பதான் நம்ம போடுற வீடியோக்கு ஒரு உற்சாகமா இருக்குங்க. ஸோ இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே சேர்ந்து இப்ப புதிய சலுகைகள் எல்லாமே அறிவிச்சிட்டு இருக்காங்க. இது பெண்களுக்கு ஒண்ணுதாங்க, மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் ஃப்ரீயா பஸ்ல போறது, இந்த மாதிரி நிறைய விதமான கடன் வட்டி இல்லாம கொடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விதமான சலுகைகள் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா மத்திய அரசு இலவச ஸ்லாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலையும் 50,000 நபர்களை வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்குமே தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இலவசமா தையல் மிஷின் அப்படின்றத வழங்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழகத்திலையும் தையல் மிஷின் கொடுத்துட்டு தான் இருக்காங்க ஒரு திட்டத்தின் மூலமாக. ஆனா இந்த திட்டத்தின் மூலமா உங்களுக்கு தையல் மிஷின் தெரிஞ்சிருந்தா, தையல் வேலை தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆனா இந்த ஸ்லா இயந்திர திட்டத்தின் அடிப்படையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தையல் தெரியணும், துணி கட் பண்ண தெரியணும், இந்த விதமான அவசியமே கிடையாது. நீங்க எலிஜிபிள் அப்படின்னா ஒன்னே போதும், உங்களுக்கு இந்த இலவச ஸ்லாய் இயந்திர யோஜனா திட்டத்தின் கீழே தையல் மிஷின் அப்படின்றத கொடுத்துருவாங்க. இதற்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ளவரா இருத்தல் வேண்டும். நீங்க இந்த திட்டத்துல எலிஜிபிள், அது மட்டும் இல்லாம இந்திய நாட்டை சேர்ந்த நபரா இருக்கணும். முக்கியமா இது ரொம்ப ரொம்ப இந்திய நாட்டு நபரா இருந்தா மட்டும்தான் உங்களால அப்ளை பண்ண முடியும். SC, ST, MBC, BC, OBC எல்லா கேட்டகரியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த திட்டத்துல பயன்பெற முடியுங்க. கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கைம்பெண்கள், அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆன பெண்கள் இருக்கின்ற அப்படி எல்லாருமே உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் எல்லார்கிட்டையுமே இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே நாம பயன் பெறணும் அப்படின்னா ஸோ இதற்கான விண்ணப்பத்தை லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜூலை 25, 2025 தான் லாஸ்ட் டேட். அதுக்குள்ள யாரெல்லாம் தையல் மிஷின் வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல மட்டும்தான் அந்த திட்டத்தின் மூலமாக அப்ளை பண்ணியும் ஒன்று நீங்களாவே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய இசேவை மையம் போயிட்டு நான் சொல்ற திட்டத்தை பற்றி அவங்ககிட்ட சொல்லி அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. வெப்சைட்டு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ PMV ikiSHkarmagov.in. So இந்த இணையதளத்துக்குள்ளார போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்கிற மாதிரி இருக்கும். தேவையான ஆவணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட்டோட லிங்கே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆதார் அட்டை, வருமான சான்றிதழ், அது எல்லாமே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாச்சும் இருக்கிற சான்றிதழை எடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் பாஸ்போர்ட்டில் இருக்கிற நம்பரு, பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக் உடைய ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக பாஸ்போர்ட் சைஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற இசேவை மையத்தில் போயிட்டு ஜூலை 25ஆம் தேதிக்குள்ள விண்ணப்பிச்சிருக்குங்க. அதற்கு மேலும் விண்ணப்பிக்க முடியாது. ஸோ நீங்கள் எலிஜிபிள் இல்லையா இல்லையா இருக்க என்றது எல்லாமே உங்களுக்கு தையல் மிஷின் வரும் அப்படின்ற டீட்டெயிலையும் உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் இல்லைன்னா உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களா, அதுக்கு வந்து வந்துருங்க. ஸோ இந்த 2-3 நாட்கள் இது எல்லாமே நீங்கள் முடிச்சாகணும். ஸோ பெண்கள் அனைவருமே கண்டிப்பாக இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஜூலை 24 5ஆம் தேதி கடைசி நாள். ஸோ இது ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் தயவுசெய்து என்கிட்ட கேட்கலாம். சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் என்று அழைக்கப்படுகிறது. திட்டத்தில் தகுதியானவர்களுக்கு இலவச தையல் இயந்திரமும் கொடுக்கப்பட்டு வருகிறதுங்க. பெண்களுக்கு சுய வேலை வாய்ப்பு மற்றும் பொருளாதார மேம்பாடு, இது இருக்கிறவங்க அனைவருமே இதை உடனடியாக வாங்கிக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்கள், ஸோ பெண் சத்தியவாணி முத்து அம்மையாருடைய விதவை பெண்கள், கைவிடப்பட்ட பெண்கள், பொருளாதாரத்தை பின்தங்கிய பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக தையல் மிஷின் கொடுக்குறாங்க. ஸோ அதிகாரப்பூர்வமான இணையதளம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை இந்த இணையதளத்துல போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உடனடியா விண்ணப்பிச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது வகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எல்லாமே இந்த தையல் இயந்திரத்தை இலவசமா கொடுக்குது. இதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். சமூக நலத்துறை அதிகாரி மகளிர் மேம்பாட்டுத்துறையின் இணையதளத்துல விண்ணப்பிக்க படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை படிவத்தை தேவையான ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். திட்டத்தில் தகுதிகளை பூர்த்தி செய்பவர்களுக்கு இலவச தையல் இயந்திரத்தை பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இதை மாதிரி தாங்க நீங்க வந்து விண்ணப்பத்தை ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ தையல் மிஷினை எல்லாருமே வாங்கிக்கோங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு தையல் மிஷின் வேணும்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களுக்கும் இது பயனுள்ளதாகட்டும். மீண்டும் நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.